தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முதல்ல எஸ்டிவிக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. இந்த மாதிரி ஒரு நல்ல நிகழ்ச்சி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தாய்மார்களை ஒரே இடத்துல வச்சு திருவிளக்கு பூஜை பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு எண்ணம். இன்னைக்கு தான் பாலு சார்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன், எஸ்டிவி எவ்வளோ வருஷமா சார் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு. பதினெட்டு ஆண்டுகள் முடிஞ்சு பத்தொம்போதாவது ஆண்டில் இருக்காங்க எஸ்டிவி அவர்கள். அவங்களுடைய நிகழ்ச்சிகள் ஆன்மீகம் சார்ந்த, அறம் சார்ந்த, தர்மம் சார்ந்த நிகழ்ச்சிகள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எஸ்டிவிக்கு பாலு சார், அவருடைய பிரதர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த விளக்கு பூஜைக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம்னு யோசிச்சு பார்க்குறப்ப, ஏன்னா எவ்வளோ பெரியவங்க இங்கே இருக்காங்க, எங்களை கூப்பிட்ருக்காங்கன்னு யோசிச்சு பார்க்குறப்ப, நாங்கள் கல்வி ஒரு விதத்தில் நாங்களும் விளக்கேற்றுறோம், மாணவ மாணவிகளுடைய வாழ்க்கையில் விளக்கேற்றுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். அந்த ஒரு ஒத்துமை இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு ஒரு விஷயம், நம்ம எல்லாருக்குமே கேள்விப்பட்ட ஒரு கதை, மகாபலி சக்கரவர்த்தியினுடைய கதை. ஒரு எலி தெரியாத்தனமாக ஒரு விளக்கு வந்து அணையிற மாதிரி இருக்கிற விளக்கை திரிய வந்து தூண்டி விட்டு எரிய வச்சிரும். அந்த எலிக்கு ராஜ யோகம் கிடச்சி ஜென்மத்தில் மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்து பகவான் ஸ்ரீ விஷ்ணுவே அவருடைய காலை அந்த சக்கரவர்த்தியினுடைய தலையில வச்சு மோட்சம் கொடுத்துருக்காரு. தெரியாம ஏத்தின விளக்குக்கே இவ்வளவு பவர் அப்படின்னா, நம்ம இவ்வளவு சாணத்தியமான ஒரு இடத்துல இவ்வளவு தாய்மார்கள் இந்த திருவிளக்கு பூஜை பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தியான விஷயம். எஸ்டிவிக்கு என்னுடைய பாராட்டுக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு தன்னுடைய கருத்தை பதிவு செய்யுமாறு மருத்துவர் வேணி அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
பிறர் பிணி தீர்க்கும் மருத்துவராய் இவ்வையகத்தில் வாழ அருளிய என் இயற்கை அன்னையை வணங்குகிறேன். இங்கு குழுமி இருக்கும் அத்துணை பேருக்கும் அன்பு கலந்த மாலை வணக்கங்கள். ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாயை விச்சே. அகிலத்தின் நாயகியாகிய அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அதாவது இந்த பஞ்சபூத ஸ்தலத்துல, நீர் ஸ்தலத்துல இன்னைக்கு நம்ம எல்லாருமே குழுமி இருக்கோம் ஆயிரத்தெட்டு Vilakku poojai செய்வதற்காக. இங்கு வீற்றிருக்கும் அகிலாண்டேஸ்வரி காலையில் லக்ஷ்மி தேவியாகவும், உச்சிக்கால பூஜையில் பார்வதி தேவியாகவும், மாலையில் சரஸ்வதியாகவும், இரவில் வாராகியாகவும் வீற்றிருக்கிறார். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்ப நம்ம முன்னாடி எல்லாருமே குத்து விளக்கு ஏத்திட்டு ஏத்துறதுக்காக ஆயத்தமா இருக்கிறோம். இந்த குத்து விளக்குல மூணு பாகங்கள் இருக்கும். நம்ம வந்து குழந்தைங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது குத்து விளக்கு கொடுத்து தான் கண்டிப்பா நம்ம வீட்டு பெண்களை அடுத்த வீட்டுக்கு புகுந்த வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறோம். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல வந்து மேலே நம்ம கலட்டி க்ளீன் பண்ணும்போது மூணு பாகமா பிரிப்போம் பார்த்தீங்களா? மேல் பாகத்துல சிவன் பார்வதி அவங்களோட அங்கம், நடுபாகம் மகாவிஷ்ணு லக்ஷ்மி தேவியோட அங்கம், கீழ்பாகம் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி பிரம்மா அவர்களின் அங்கம். அதனாலதான் முப்பெரும் தேவியாக பாவித்து இந்த மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவிகளும் சேர்ந்து நம்ம குழந்தைய நல்லா வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் குத்து விளக்க கொடுத்து நம்ம குழந்தைகளை திருமணத்துக்கு புகுந்த வீட்டுக்கு அனுப்புறோம். இந்த உண்மையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஸ்தலத்துல, நீர் ஸ்தலத்துல நம்ம இப்ப எல்லாரும் சேர்ந்து அமர்ந்து இந்த திருவிளக்கு பூஜையை நம்ம செய்ய இருக்கிறோம். இந்த திருவிளக்கு பூஜை செய்வதன் மூலம் நம்மளோட பிரார்த்தனைகள் வெற்றி கிட்டட்டும் என்று எல்லா வல்ல இறைவனை நான் வணங்குகிறேன். இந்த அருமையான நிகழ்வை நம்ம எல்லாரையும் ஒருங்கிணைத்து இங்க குழும செய்த எஸ்டிவி அவர்கள், நிர்வாக இயக்குனர் திரு பாலு அவர்களை நாம் அனைவரும் பாராட்டுவோம். வணக்கங்கள், நன்றிகள். அதனால எல்லாருமே உள் மனதோடு நம்மளது உடலையும் உள்ளையும் ஒருங்கிணைத்து இந்த பிரார்த்தனையை மனமுருகி செய்வோம். அகிலாண்டேஸ்வரி நமது பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாள். நன்றி, வணக்கம்.
அருமையான ஒரு விளக்கம் கொடுத்தார்கள். அகிலாண்டேஸ்வரி கோயில் உதவி ஆணையர் ஐயா அவர்கள் நமக்கு அனுமதி கொடுத்து மிகுந்த ஒத்துழைப்பு கொடுத்து சிறப்பாக இந்த பூஜையை நடத்துவதற்கு தகுந்த ஆலோசனை வழங்கி பேருதவி செய்தார். அவர்களுக்கு பாராட்டி நன்றி தெரிவிக்கும் முகமாக நம்முடைய எஸ்டிவி நிர்வாக இயக்குனர் அவர்கள் பொன்னாடையை போர்த்தி கௌரவம் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த கோவிலில் பூஜை நடத்த நமக்கு அனுமதி கொடுத்தவர், ஆகவே அது ரொம்ப பாராட்டுக்குரியவர். இந்த திருவிளக்கு பூஜையை துவக்கி வைத்து தன் கருத்தை பதிவு செய்யுமாறு ஐயா அவர்களை அன்போடு எஸ்டிவியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
திருவனைக்காவல் அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயிலுக்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் திருக்கோயில் நிர்வாகம் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். இந்த திருவானைக்காவலை மட்டுமல்ல, இந்த அகிலத்தையே ஆட்சி செய்யும் அகிலாண்டேஸ்வரிக்கு உங்கள் மனமுருக பக்தி சிரத்தையுடன் குத்து விளக்கு பூஜை செய்துள்ள அனைத்து மகளிரையும் வணங்குகிறேன். அகிலாண்டேஸ்வரி சன்னதியை பார்த்திருப்பீர்கள். அன்னை அகிலாண்டேஸ்வரி எந்த விதமான மின் விளக்குகளும் இல்லாமல் ஒரு அற்புதமான தீ ஜுவாலையில் ஜொலி ஜொலிப்பாக உள்ளார். அதே விளக்கினை நீங்கள் ஏற்றி அந்த விளக்கொளியில் அகிலாண்டேஸ்வரியை கண்டுகளிக்க வந்துள்ளீர்கள். உங்கள் அனைவருக்கும் அன்னை அகிலாண்டேஸ்வரியின் சிறப்பான வாழ்த்துக்கள் என்றென்றும் இருக்கும் என கூறி நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி.
அபிராமி எங்கள் விழித்துணையே. ஆத்தாளி எங்கள் அபிராமல்லி அண்டமெல்லாம் பூத்தாளி மாதுளம்பூ நிறத்தாளி பூவி அடங்க காத்தாளி கரும்பு வில்லு பாசாங்குசம் சேர்த்தாளி முக்கண்ணி தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. வாழ்க தமிழ், வாழ்க உலகம், வாழ்க நமது பாரம்பரியம், வாழ்க நமது கலாச்சாரம். அப்படியான உலகத்திற்கே பூதங்களால் கட்டப்பட்ட அந்த கோவில் இது. மனுஷா கட்டலை இது. விபூதி பிரகாரம்னு ஒரு பிரகாரம் இருக்கு. அந்த விபூதி பிரகாரம் பண்ணுற போது இந்த விபூதி பிரகாரம் சுற்றி இருக்கு பார்த்தேல, அந்த விபூதி பிரகாரம் பண்ணுற போது யாரும் தட்சணை கொடுக்கல, சிவனே தட்சணை கொடுக்குறார் விபூதி பிரகாரத்தில். அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர் உலகத்துக்கே தண்ணி கொடுக்குற இடம். தண்ணி இல்லைன்னு நீரின்றி அமையாது உலகு. அப்பேற்பட்ட நீர் இல்லாத உலகுக்கு நீர் கொடுக்கக்கூடிய இடம் நம்மளது ஜம்புகேஸ்வர சுவாமி. அந்த சன்னதியில் எவ்வளோ அருமையாக எத்தனை எஸ் இருக்குது பாருங்க. எஸ்டிவி, சந்தான வித்யாலயா, அதுக்கப்புறம் செல்வபந்தம் சிட்பன்ஸு, அப்புறம் ஜிஆர்டி தங்கம். உங்களுக்குலாம் எப்போ கேட்டாலும் போய் தங்கம் கேட்டால் கொடுப்பாங்களே, வீட்டுக்காரர் கேட்டால் காசு கொடுத்துருவார், வாங்கணும்ல, அது கடை வேணும்ல, அதுக்கு பக்கத்தில் கடை நிறைய கடை இருக்கணுமே. அதுக்கோசரம் சென்னையிலேருந்து ஜிஆர்டி திருச்சிக்கு வந்திருக்கு. உங்களுக்கு இதெல்லாம் பண்ணணும் தான் வந்திருக்கு. அது ஜிஆர்டி. அப்புறம் சங்கரபோஸ். இப்படி டிஜி வந்துடுதா? எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ எல்லாரும் உட்காந்துக்கோங்க. இப்போ நாலு விஷயம். வெளியிலேருந்து ஒரு பொண்ணு வருது, பொண்ணு பார்க்க போகிறோம். அந்த வீட்டுக்கு போனோடனே வீடு நான் சுத்தமாக அழகாக இருந்தால் அந்த வீடை நம்ம என்ன சொல்லுவோம்? லக்ஷ்மி கடாட்சமாக வச்சுருக்காங்க சொல்லுவோமா இல்லையா? இல்லை என்ன சொல்லுவோம்? மாரியாத்தா கடாட்சம்னா சொல்ல போகிறோம். லக்ஷ்மி கடா. என்ன லக்ஷ்மி கடாட்சம் எப்படி சொல்லுவீங்க? உங்களுக்கு என்ன லக்ஷ்மியை நேராக பார்த்தீங்களா? இல்லை பக்கத்து வீட்டு அக்கா லக்ஷ்மி ஏதாவது பார்த்து தான் பார்த்துருப்பீங்க இல்லையா? அது மாதிரி இந்த கீழே ஒரு இலை போட்டிருக்கல் பார்த்தீங்களா, அது ஒரு பொண்ணு. போன ஜென்மாவில் அது ஒரு பொண்ணு. மகாவிஷ்ணு தபஸ் பண்ணித்து அவர் சொன்னார், வாழை மரமாக போனார். வாழைக்கா வாழைக்கா வாழைக்கா, அக்கா வாழைக்கா சொல்லுவோம். வாழைக்கா வந்து வாழைக்கா, வாழை இலை, வாழு இலை, வாழும் இலை, வாழை. அதனால தான் கல்யாண மண்டபத்தில் ரெண்டையும் கட்டி வச்சுருப்பாங்க. அது வாழை இலை கீழே போட்டிருக்கேன். அப்புறம் நடுப்புற குத்தி விளக்கு வச்சுருக்கேன் இல்லையா? அந்த குத்தி விளக்கு எதுக்கு நடுப்புற நடுப்புற ரவுண்டா தண்டு மாதிரி இருக்கு பாருங்க, ரவுண்டா, அது மகா பிரம்மாவர். நடுப்புற யார் இருக்கா? மகாவிஷ்ணு. மேலே யார் இருக்கா? பஞ்சபூதம். யாராருக்கு கோபம் வரப்படாதுன்னு பூமாதேவி கேட்டால் தெரியுமா? பெண்களுக்கு, டாக்டருக்கு, போலீஸ்காராளுக்கு, அரசியல்வாதிக்கு, அடுத்து யாருக்கு வரக்கூடாது?
வக்கீல் நீதி சொல்கிறவாளுக்கு வரப்படாத கோபம். இவ அஞ்சு பேர் கோபம் வந்தா இவ அஞ்சு பேர் தான் தர்ம தேவதைன்னு பூமாதேவி சொல்லியிருக்கா மகாவிஷ்ணுகிட்ட. அப்பேற்பட்ட அகிலாண்டேஸ்வரர் கோயில் இருக்கு. சாதாரண அகிலாண்டேஸ்வரர் இல்லை. இங்கே நிறைய விஷயங்கள் நடந்திருக்கீங்க. காலமேக புலவர்னு ஒருத்தர் இருந்தார். ரோட்டில் நடந்து போகிறார். ஒரு அம்மா சொல்கிறா, காலமேகங்கிற கட்ட விளக்கமாறு போகுதுங்கிறா. உடனே அந்த அம்மா அவர் சொல்கிறார், பெருக்க பெருக்க தேயுன்ட்டு போனார். அதனால் அப்பேற்பட்ட அம்பாள் இங்கே வாயில வெத்தலை பாக்கு போட்டு அவர் வாயில துப்பினிடம். இந்த இடத்துல எத்தனை ஜென்மா எத்தனை கோடி இருந்தாலும் இந்த நிமிஷம் இந்த நேரத்தில் இங்கே விளக்கு பூஜை பண்ணுற பாக்கியம் கிடைக்காது. கோடி கோடியாக வச்சுக்கோங்க. சிங்கப்பூரில் இருங்கோ, மலேசியாவில் இருங்கோ, அமெரிக்காவில் இருங்கோ, கிட்டத்தட்ட இருபத்தோரு நாட்டில் வேணாலும் இருங்கோ. ஆனால் இந்த நிமிஷம் இந்த இடத்துல இந்த பூஜை நடக்கக்கூடிய பாக்கியம் போன ஜென்மாவில் நீங்கள் அதனை புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதான் ஜாதகத்தை எழுதுறாங்க பாருங்க. ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலப சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கதே ஜென்ம பத்திரிகை. என்ன சொன்னார்? இது வந்து சிவபெருமான் சொன்ன வார்த்தை. ஜனனி ஜென்ம சௌக்கியானாம், நம்ம அடையிற சௌக்கியம்லாம் நம்ம அப்பா அம்மா பண்ணது. வர்தனி குலசம்பதா, வர வர்தனினா யாரு? வீட்டுக்கு வர பொண்ணு. வர்தனி குலசம்பதா பதவி பூர்வ புண்ணியானா, நாம அனுபவிக்கிறதெல்லாம் போன ஜென்மா உள்ள உள்ளது. பதவி பூர்வ லிக்கதே ஜென்மை தான் தலையெழுத்து. அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதை மாற்றணும்னா அம்பாள் மட்டும்தான் முடியும். எங்கள் பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, நாலு பேரை பகச்சிக்கப்படாது. டிரைவர், பொண்டாட்டி, சமயக்காரன், இவங்களை பகச்சினா உப்பள்ளி போட்டுருவாங்க. டிரைவரை பகச்சினா காரை கொண்டு டபால் குழியில் விடுவான். அரசு அதிகாரி பகச்சினா வேணும்னு பேப்பரை விட்டு நாலு நாள் அலைய விடுவான். அதுபோல் இந்த பூமியில் கோபம் வராத ஜென்மா யாருன்னா பெண்கள். ஒரு தாலி கட்டினாருங்க ஒருத்தர் எத்தனை அடி அடிச்சு கொடுத்தாலும் வாங்கிக்கிறீங்களோ இல்லையோ, எத்தனை அடி கொடுத்தாலும் சரி நாளைக்கு கூட மா மாமா என்ன பண்ணுறாரு அப்படி, ஐயோ ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்து சாப்பாடெல்லாம் சாப்பிட்டாருன்னு திரும்பி ஓடி வரல இல்லையோ. அந்த மாதிரி மனசு உள்ளது பெண்களுக்கு. அதனால தான் பெண்களுக்கு பொறுமை, அதில் ஒரு முகம். என்னைக்காவது உங்களுக்காக வாழ்ந்தேன்னு சொல்லுங்க பார்ப்போம், நான் எனக்காக வாழ்ந்தேன்னு சொல்லுங்க பார்ப்போம். கிடையவே கிடையாது. கணவர் கோயிலுக்கு போனால் கூட கணவர் நல்லா இருக்கணும், நல்ல குழந்தை நல்லா இருக்கணும், எப்போ பார்த்தாலும் குடும்ப சிந்தனை. ஏன் காரணம் என்ன? குடும்பத்தை குடும்பங்கிற கயிறு உங்களை கட்டி போட்டுருக்கு. அதனால தான் தாலி கயிறு. தாலி கயிறு நடு தண்டில் கட்டியிருக்கு. நடு தண்டு யார்? மகாவிஷ்ணு. அந்த நடு தண்டில் இப்போது விளக்கேற்றணும். நீங்கள் பிரார்த்தனை, ஏன்னா டைம் இல்லை, ரொம்ப நேரம் உட்காந்து காலெல்லாம் மரத்து போயிடும். வயசானவாள்லாம் இருக்கா. இப்போ நான் சகஸ்ர நாமாவளின்னு பேர், ஆயிரத்தெட்டு நாமாவளி, ஆயிரத்தெட்டு பேர் உட்காந்துருக்கேன். ஒரு ஒரு நாமாவளியும் அம்பாலா இருக்கா. இந்த இடத்துல அகிலாண்டேஸ்வரர் கோயிலில் பண்ணுறது அவ்வளவு விசேஷம். நாங்கள் சங்கல்பம் பண்ணிட்டோம், லலிதா சகஸ்ரநாமம் பண்ணுறேன்னு ஆயிரம் கோடி பண்ணுறோம். அந்த அப்பேற்பட்ட சாலம் இங்கே. நீங்கள்லாம் எப்போவுமே வீட்டுக்காரர் காசு கொடுத்தாரு எங்கேயாவது ஒளிய வச்சுருப்பீங்க. என்னைக்காவது ஒரு நாள் கேட்டாருன்னா அடையா உங்க கூட பெரிய தொல்லையாக இருக்குது அப்படின்னு கொஞ்சம் எடுத்து வந்து கொடுப்பீங்க, தெரியுமா இல்லையா? அந்த மாதிரி தான் கோவிலும். நீங்கள் செலவுக்கு எவ்வளோ வேணால் செலவு பண்ணுங்க. மாதம் ஒரு ஐம்பது ரூபாய் பக்கத்தில் கோயிலில் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா டொனேஷன் மாதிரி நம்மளுடைய ச கலாச்சாரம் வளையும். முன்னோர்கள் செய்த புண்ணியம் சாதாரண புண்ணியம் இல்லை. அவங்களெல்லாம் தியாகம் பண்ணி இந்த சுதந்திரம் அடைஞ்சிருக்காங்க. சாதாரண சுதந்திரமா இது?
தன்னையே எரிச்சுண்டு சுதந்திரம் அடைஞ்சிருக்கு. நல்ல லைட்டு, நல்ல கண்ணாடி, காதில் ஃபோனு, ஏறினா பஸ்ஸு, இறங்கினா ஃப்ளைட்டு, ஓடினா ட்ரெயினுன்னா யார் பண்ண புண்ணியம்? முன்னோர்கள் பண்ணிய புண்ணியம். ரொம்ப நேரம் சொல்லி இது பண்ணுறது. எல்லாரும் விளக்கேற்ற ஆரம்பிச்சிடலாம். அர்ச்சனை ஆரம்பம். நீங்கள் முதல்ல விளக்கு ஏற்றிக்கோங்க. பக்கத்தில் இருக்க புடவை மேலே போட்டுறக்கூடாது, குச்சை ஏற்ற மாதிரி அணைச்சி வைக்கணும். கிண்ணத்தில் தண்ணி இருக்கா பார்த்துக்கோ, மஞ்சள் அரிசி இருக்கா பாருங்கோ, ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்கீங்களா பாருங்கோ, ரெண்டு ஊதுவத்தி இருக்கும், ஊதுவத்தி நாங்கள் சொல்லும் போது தான் ஏற்றணும். எல்லாரும் விளக்கை ஏற்றிக்கோங்க.
ஓம் சுபம் கரோது கல்யாணம் ஆயுராரோக்கிய சம்பதாம் சத்ருபுத்தி விநாசாய தீபஜோதிர்நமோஸ்துதே. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
சுபே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி. ஒரு வேடிக்கை பாருங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எவ்வளோ காற்று அடிச்சது. இந்த விளக்கு ஏற்றிருக்க இல்லையா, பூஜை முடிகிற வரைக்கும் எரியும். பூஜை முடிகிற வரைக்கும் எரிஞ்சிட்டே இருக்கும். அம்பாள் எப்படி இருக்கா பத்தால பவரிங்க. அப்போ அம்பாள் இங்கே வந்தாச்சு. அம்பாள் வந்தாச்சா இல்லையா? இப்போ வந்துட்டால. இப்போ இந்த விளக்க பாருங்கோ. அகிலாண்டேஸ்வரி நினச்சி பிரார்த்தனை பண்ணுங்கோ. உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கோ. வீட்டில் மாமியார், மாமனார், நாத்தனார் எல்லார் பேரும் சொல்லிக்கோங்க. சண்டை போட்டாலும் சகோதரி தானே, எல்லார் பேரும் நல்லா இருக்கணும். அடுத்த வருஷம் பத்தாயிரம் விளக்கு நடத்தணும் எஸ்டிவி அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அடுத்த வருஷம் இதே நாளில் பத்தாயிரம் விளக்கு பாலு சார் நடத்தணும்னு வேண்டிக்கோங்க. நல்லா. யோ வேதாம் பிரம்மனோ வேத அமிர்தேனா புராமசி தஸ்மை பிரம்ம பிரம்மாய ஆயு கீர்த்திம் பிரஜாம் ததுஹு.
தஸ்மை பிரம்மஜ பிரம்மாஜ ஆயுः கீர்த்திம் பிரஜாம் ததூ.
ரெண்டு புஷ்பத்தை ரெண்டு கையாலையும் எடுத்துக்கோங்க. அப்படியே பிள்ளையார் கூட்டம் இப்படி குட்டுங்க. இங்கே என்ன பாருங்க, இதே மாதிரி குட்டணும். ரெண்டு தலையில குட்டணும். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம்
பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தஜே.
மகாகணபதயே நமஹ. அப்படியே பிள்ளையார் மேலே போட்டுருங்க. மகாகணபதி ஒரு புஷ்பமாக மேலே போடுங்க. மகாகணபதி எழுந்தருள. கணபதி மகாகணபதி உங்களை பாதங்களை நமஸ்கரிக்கின்றோம். உங்கள் பாதங்களுக்கு அட்சதையை செலுத்துகின்றோம். கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு அரிசி எடுத்து அவர் மேலே போடுங்க. விநாயக பெருமானே என்னுள்ளே இருந்து அருள் புரிக. விநாயக பெருமான் நல்லா மனசார வேண்டுங்கோ. ஏகதந்தாடி வித்மஹே வக்ரதுண்டாகி தீமஹே தன்னோந்தி பிரச்சோதயா வாக்கிய அவாகன ஸ்தாபன சந்தான நிரோத பந்தனா விடதாளத்திரிய இதில் அங்குசமுத்ரா சம்பூஜ்ய.
தன்னோ தந்தே பிரச்சோதயாத்.
அந்த கிண்ணத்தில் தண்ணி எடுத்து பிள்ளையார் மேலே லேசாக விடுங்கோ. அந்த பக்கம் பின்னாடி கேட்குதா மைக்கு? லேசாக விடுங்க கொஞ்சம் போகிற. பாத்தியம் சமர்ப்பஜாமி. ஒரு தடவை விடலாம், அப்புறம் ரொம்ப ஊற்றினா கரைஞ்சிருவார். அர்க்யம் சமர்ப்பஜாமி. திருப்பி புஷ்பத்தினால கொஞ்சம் அது மேலே போடுங்க. மகாகணபதயே நமஹ. சுமுகசேகரந்த கொஞ்சம் புஷ்பத்தை கையில் எடுத்துங்கோ. பிள்ளையாருடைய உருவம் பார்த்துருக்கீங்களே, ஆகாசத்துக்கு பூமிக்கும் உட்கார்ந்துருக்கார். அந்த மாதிரி கண்ணை மூடி ஒரு நிமிஷம் பாருங்க. சுமுகசேகரந்தஸ்ய கபிலோ கஜகர்ணகः சரஸ்ய விகடஸ்ய விக்னராஜோ விநாயகः தூமகேதோ கணாச்சந்திரோ பாலச்சந்திரோ கணாதிபः.
லம்போதரஸ்ய விகடோ விக்னராஜோ விநாயகः வக்ரதுண்ட
இந்த Tiruvilakku பூஜையை சிறப்பான முறையில் தலைமையேற்று நடத்தி தந்த எங்களுடைய குருஜி மரியாதைக்குரிய ஐயா ஸ்ரீலஸ்ரீ தசமகா வித்யா சுவாமிகள் அவர்கள் காஞ்சிபுரத்தில் இருந்து இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ளார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த Tiruvilakku poojai சிறப்பாக நடைபெறுவதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் நிறுவனத்திற்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல ஜிஆர்டி தங்க மாளிகை நிறுவனத்திற்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சங்கர் அபோர்ட்ஸ் நிறுவனத்திற்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல சந்தானம் வித்யாலயா பள்ளிக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திருச்சியின் திருச்சி மக்களின் நம்பிக்கையை பெற்ற ஸ்ரீ செல்வபந்தம் சிட்ஃபண்ட்ஸ் நிறுவனத்திற்கும் அதனுடைய உரிமையாளர் மரியாதைக்குரிய ஐயா திரு மாரிமுத்து அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் எங்களுக்கு பூஜை பொருள்களை வழங்கிய சைக்கிள் பிராண்ட் நிறுவனத்திற்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Tiruvilakku poojai சிறப்பாக நடைபெறுவதற்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு அளித்த இந்த திருக்கோவிலினுடைய உதவி ஆணையர் அவர்களுக்கும் மற்றும் பணியாளர்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய எஸ்டிவி குழுமத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த Tiruvilakku பூஜையில் கலந்து கொண்டு சிறப்பித்த நீங்கள் எல்லோரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டும் என்று எஸ்டிவி குழுமம் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.